என் நேம் சுதாகர். நான் வந்து வெங்கமேடு அங்கேரிபாளையம் ரோட்லேருந்து வரேன். நான் இங்கே நம்ம ஆஃபீஸில் வந்து கலீக்ஸ் எல்லாம் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து எவ்ரி சாட்டர்டே வந்து பை 11 o'clock வந்து இங்கே ஏலம் நடக்குது, வீக்லி ஒன்ஸ் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக வந்து லாஸ்ட்டு 2 வீக்ஸ் பிஃபோர் நான் வந்து பார்த்தேன். பார்த்ததில் நல்லா கம்ஃபர்ட்டாக தான் போச்சு. ஒரு அரௌண்ட் ஒரு 50 பீப்புள்ஸ் பக்கம் இருந்தாங்க. அவங்க ஏலம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி, நான் ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து ஜஸ்ட்டு பார்த்துட்டு மட்டும் போயிட்டேன். சரி, எனக்கு அந்த டெக்னிக்கலாக கொஞ்சம் தெரியாது, கொஞ்சம் ஒரு கன்சல்ட் பண்ணிட்டு வந்தால் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு நான் அந்த டைம் வந்து ஜஸ்ட்டு பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு மட்டும் கிளம்பிட்டேன். ஸோ இந்த வாரம் வந்தேன், எனக்கு வந்து பிடிச்ச வெஹிக்கிள் பார்த்தேன். நம்ம டிரைவர் கூட வந்திருந்தார். அப்புறம் வெஹிக்கிள் செக் பண்ணோம், ஏலத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணோம். டிவிஎஸ் ஸ்கூட்டி ஜஸ்ட் எடுத்துருக்கிறேன். இப்போ 37,600 ருபீஸ்க்கு எடுத்துருக்கிறேன். சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது, ரொம்ப ஜென்யூனாக பண்ணுறாங்க. So fully satisfied. So தாராளமாக வந்து அந்த ஏலத்தில் கலந்துக்கலாம், பார்ட்டிசிபேட் பண்ணலாம். என்னுடைய சஜஷன் வந்து நல்லா பண்ணுறாங்க.
இந்த வண்டி ரொம்ப நாளாக சர்ச் பண்ணிட்டுருந்தேன். இங்கே நமக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் என்னென்னு கிடச்சிது. கிலோமீட்டரும் பரவாயில்ல தான். ரேட்டு ரொம்ப ரொம்ப பரவாயில்ல. இதை நான் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கம்மியான ரேட்டில் தான் எடுத்துருக்கிறேன். இவங்க சைடு சப்போர்ட்டும் கைட் பண்ணுறது, அந்த எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறது எல்லாமே சூப்பர் ரெஸ்பான்ஸு. அடுத்து நீங்கள் வண்டி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் இங்கே வந்து கண்டிப்பாக எடுக்கலாம்.
என்ன அமௌண்ட்டு சொல்கிறோமோ பேசிக்காக அதிலேருந்து 200 ரூவான்னு வச்சு கூறலாண்ணா. யார் அதிக தொகைக்கு ஏலம் கூறுறீங்களோ அவங்களுக்கு வந்துட்டு வண்டியை கொடுத்துருவோண்ணா. அவங்க 1000 ரூபா வந்து கட்டி வண்டியை புக் பண்ணிக்கணும். புக் பண்ணி 3 நாளில் வண்டியை வந்து டெலிவரி எடுத்துடணும்ண்ணா. ஃபினான்ஸ் போடுறவங்களா இருந்தால் 50,000த்துலேருந்து 70,000த்துக்குள்ளே இருக்கிற வண்டிக்கு 20,000 ரூபா கட்டினீங்கன்னா 50 பைசா இன்ட்ரெஸ்ட்ண்ணா. இதே வந்துட்டு 10,000 ரூபா கட்டினீங்கன்னா 1.25 ரூபா இன்ட்ரெஸ்ட்ண்ணா. நான் ஏலத்தோட முதல் வண்டினா ஆக்சஸ் சிங்கிள் ஓனர்னா 2013 மாடல் 23,000 ரூபாண்ணா. சிங்கிள் ஓனர் 2013 மாடல் 23,000 ரூபா. 23,000 ரூபாண்ணா. நான் அக்சஸ் 125ண்ணா சிங்கிள் ஓனர் 2020 மாடல் 55,000 ரூபாண்ணா. 2020 மாடல் சிங்கிள் ஓனர்ண்ணா 55 55ண்ணா. 2020 மாடல்னா சிங்கிள் ஓனர் வண்டி 55,000 ரூபாண்ணா. நான் ஆக்டிவா 6G single owner 2022 மாடல்ண்ணா 73,000 ரூபா. ஆக்டிவா 6G 73 ரூபாண்ணா. 73,200, 73,200, 73,400, 73,600, 73,600 2022ண்ணா. 73,600, 73,600, 73,800, 74, 74,000 ரூபா. 74,200, 74,200, 74,200, 74 200ண்ணா. 74 200 ஒரு தரம். 74, 74 400, 74 400, 74 600, 74 800, 74 800, 75, 75,000 ரூபா, 75,000 ரூபா, 75, 75 200, 75 200, 75 200ண்ணா. 75, 75 400, 75 600, 75 600, 75 600, 75 600 ஒரு தரம். 75 600, 75 600, 75 800, 75 800, 76, 76, 76 200, 76 200, 76 200. நான் 76 200 ஒரு தரம். 76, 76 400, 76 600, 76 600, 76 600, 76 800, 76 800, 76 800, 76 800, 76 800, 77, 77, 77, 77,000 ரூபாண்ணா. 77 ஒரு தரம். 77, 77, 77 ரெண்டு தரம். 77 200, 77 200, 77 400, 77 400, 77 600, 77 600, 77, 77 800, 77 800, 77 800, 77 800 ஒரு தரம். 77 800, 77 800 ரெண்டு தரம். 77 800, 77 800 மூணு தரம்.
ஜஸ்ட்டு ஒரு சிங்கிள் ஓனரு, 15 மாடலு, 27 ரூபா. 27 200, 27 400,
27 600, 27 600, 27 800, 28, 28 200, 28 200, 28 400, 28 600, 28 600, 29, 29 200, 29 400, 29 600, 29 800, 30, 30 200, 30 200, 30 400, 30 600, 30 800, 30, 31, 31 200, 31 200, 31 400, 31 600, 31, 31 800, 32, 32, 32 200, 32 200, 32 400, 32 600, 32 800, 32 800, 33, 33 200, 33 200, 33 200, 33 400, 33 400, 33 600, 33 600, 33 800, 33 800, 34, 34,000 ரூபாண்ணா.
600, 32, 200, 32 400, 33, 33 400,
34, 34 200, 34 200, 34 200, 34 400, 34 600, 34 600, 34 800, 34 800, 34 800, 34 800, 35, 35,000 ரூபாண்ணா.
35,
35 200, 35 200, 35 200ண்ணா. 35 200, 35 200, 35 200, 35 400, 35 400, 35 600, 35 600, 35 800, 35 800, 35 800, 36, 36,000 ரூபாண்ணா.
35 400,
36, 36, 36 200, 36 200, 36 400, 36 400, 36 600, 36 600, 36 600, 36 800, 36 800, 37, 37,000 ரூபாண்ணா. 37, 37 200, 37 200, 37 200, 37 200 ஒரு தரம். 37 200, 37 400, 37 400, 37 400, 37 400 ஒரு தரம். 37 400, 37 600, 37 600, 37 600, 37 600, 37 600 ஒரு தரம். 37 600, 37 600, 37 600 ரெண்டு தரம். 37 600, 37 600, 37 600 மூணு தரம். 1000 ரூபாண்ணா. 2022 மாடல்னா சிங்கிள் ஓனர் 70,000 ரூபா. நான் 22 மாடல்னா சிங்கிள் ஓனர் 70,000 ரூபா. நான் ஏலத்தில் மட்டும்தானே இந்த பட்ஜெட்டுக்கு கிடைக்குண்ணா. 70,000 ரூபா 2022 மாடல். அடுத்துக்க நான் டியோனா சிங்கிள் ஓனர் 2023 மாடல்னா 75,000 ரூபா. 75,000 ரூபாண்ணா. 2023 மாடல்ண்ணா. 73, 75 200, 75 400, 75 600, 75 600, 75 600, 75 800, 76, 76, 76,000 ரூபா. 76 200, 76 400, 76 400, 76 600, 76 800, 76 800, 77, 77, 77 200, 77 200, 77 200, 77 200, 77 400, 77 600, 77 600, 77 600, 77 600, 77 600 ஒரு தரம். 77 800, 77 800, 78, 78,000 ரூபா. 78, 78, 78,000 ரூபாண்ணா. 78 200, 78 400, 78 400, 78 400 ஒரு தரம். 78 400, 78 400, 78 600, 78 600, 78 800, 78 800, 78 800, 78 800 ஒரு தரம். 78 79, 79,000 ரூபா. 79,000 ரூபாண்ணா. 79 200, 79 200, 79 400, 79 400ண்ணா.
79
79 600, 79 600, 79 600 ஒரு தரம். 79 600, 79 600ண்ணா. 79 800, 79 800, 79 800, 79 800 ஒரு தரம். 79 800, 79 800, 79 800 ரெண்டு தரம். 79 800, 79 800, 79 800 மூணு தரம். நான் டியோனா சிங்கிள் ஓனர் 2022 மாடல்ண்ணா 70,000 ரூபா.
2022 மாடல்னா சிங்கிள் ஓனர். 70 70 200, 70 200, 70 200, 70 200 ஒரு தரம், 70 200, 70 200, 70 200 ரெண்டு தரம், 70 200, 70 200 மூணு தரம்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நான் வந்துட்டு இந்த தடவை கஸ்டமர்ஸ் சில பேரை வந்துட்டு இந்த வண்டி எடுத்தாங்களேங்க, அவங்களெல்லாம் பேச வைக்கலன்னு நினச்சேன். ஆனால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சீக்கிரம் கிளம்பிட்டாங்க. அதில் ஒரு சில பேர் இருந்தாங்க. ஒரு சில பேர் வந்துட்டு ஐயோ வேண்டாங்க, வீடியோ எடுக்க வேண்டாங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஷை பட்டாங்க. அதனால் எடுக்கல. மற்றபடி ஒரு 2-3 பேருக்கு தான் கிடச்சிருந்தது. அதை நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணிக்கிறேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ பல பேர் கமெண்ட்டில் சொல்கிற மாதிரி உள்ள ஆளை வச்சு ரேட்டை ஏற்றி அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்க. ஏலம் கூறுறவங்க வண்டி பிடிச்சிருந்ததுன்னா அவங்களுக்கு அந்த வண்டி இப்போ எடுத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா அதை வந்துட்டு எடுத்துக்கிறாங்க. இதில் வந்து வேறு எந்த ஒளிவு மறைவும் கிடையாது. சில பேர் கமெண்ட்டில் பண்ணுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பொதுவாக வெளியில் நடக்கிற விஷயத்தை பார்த்து நீங்கள் சொல்கிறீங்க, அதனால் தவறு கிடையாது. எல்லாருக்கும் இருக்கிறதான ஒரு மைண்ட் தாட்டு தான் அது. ஸோ இங்கே இப்படி நடக்குது, இங்கே ஏலம் இருக்குது. ஸோ மக்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு ரேட்டு கூறி எடுத்துக்கிறாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. நீங்களும் ஒரு வேளை டவுட்டாக இருக்குது, புதுசாக யாராவது வர்றீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து அட்டன் பண்ணி பாருங்கள் ஏலத்தில் எப்படி போகுதுன்னு. உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் எடுக்க வேண்டாம். வண்டியோட ரேட் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக நீங்கள் தாராளமாக வந்துட்டு எடுத்துக்கலாம், அவ்வளோதாங்க. ஸோ மேலும் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அது உங்களுக்காக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது போக ஏதாவது வேறு ஏதாவது கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் பேசலாம். அது போக மறக்காம நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். குறைவான விலையில நல்ல வண்டி எடுக்கும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க Raba KRR used bikes வாங்க, எடுத்துக்கலாம். நன்றி.